Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு தெரியும், kanni ராசியில் பிறந்த நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. புதன்னா புத்தின்னு அர்த்தம், வித்தைன்னு அர்த்தம், ஞானம்னு அர்த்தம். அந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா அந்த ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த மாதம் சஞ்சரிக்கிறார். இந்த தமிழ் 11ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 5ஆம் இடத்துக்கு போறார். 5ஆம் இடம் அப்படின்னாலே உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும், என்ன இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய kanni ராசியில எப்பயுமே கேது இருக்கார், கொஞ்ச நாள் வரைக்கும் இருக்க போறார். 2025 மே மாசத்துக்கு அப்புறம் தான் அவர் மாற்றம் இருக்கு. இந்த கேது பகவானும் சூரியனுடைய நட்சத்திரத்துல சூரியனும் 5ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி. குறிப்பா 5ஆம் இடம் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம். இந்த மாதம் எதிர்பாராத வழிபாடு, தெய்வ வழிபாடு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, 5ஆம் இடம் அப்படின்னாலே ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகளே எங்களுக்கு இது வரைக்கும் நடக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்க குடும்பத்துல நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது எந்த ஒரு விஷயமாக, சடங்கு சம்பிரதாயமாக இருந்தாலும் சரி, இதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. உங்களை அறியாத எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும், டூர் இருக்கும், டிராவல் இருக்கும், இதெல்லாமே நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த kanni ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 5ஆம் இடத்துல புதன் சூரியன் இருக்கிறது. எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைகள் எல்லாம் உங்களுக்கு தீர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவல்ல கடன் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல கடன் குறைவதற்கான சூழ்நிலைகளை இந்த கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும், குறிப்பா 11ஆம் தேதிக்கு அப்புறம். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நான் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உண்டு. நீங்க புதுசா ஏதாவது ஒரு விஷயத்துல சைன் பண்ணுவீங்க, அக்ரிமெண்ட்ல உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்கு. ஏன்னா நீங்க அந்த லக்னத்துல தான் kanni ராசியில இருந்தவங்க பிறந்திருக்கீங்க.
இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கார். 6ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் அப்படி பார்க்கிற போது எப்படி இருக்குன்னா பரவாயில்லாம இருக்கும். ஸோ சனி அப்படின்னாலே இது வரைக்கும் நான் ஐடியலாக இருக்கேன், சும்மா இருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, நான் வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த இடத்துல தான் குரு பகவானும் பார்க்கிறது. ஆக 3ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய முயற்சி ஸ்தானம்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. ஏன்னா உங்க எப்பயுமே உங்களுடைய kanni ராசியில உங்களுடைய 3ஆம் அதிபதியாக செவ்வாய் வருவார். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 8ஆம் தேதி உங்க ராசிக்கு அவர் வந்து 10ஆம் இடத்துக்கு வர்றார். அப்படி இருந்தாலே நீங்க நினைச்ச காரியங்கள் அத்தனையும் சக்சஸ் ஆகும். செவ்வாய் அப்படின்னாலே தைரியம்னு அர்த்தம், தன்னம்பிக்கைன்னு அர்த்தம், போல்டுன்னு அர்த்தம். ஸோ யாருக்கும் அஞ்சாத பயப்படாத ஒரு தைரியத்தை உங்களுக்கு இயற்கையாகவே உங்களுடைய மனசும் சொல்லும், உங்களோட உடலும் சொல்லும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகுவீங்க. இது அத்தனையுமே நடக்கும். ஸோ துணிஞ்சு சில முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அது அத்தனையும் கொடுக்கும். அந்த இடத்துல தான் குருவும் செவ்வாயும், குருவும் சனியும் பார்க்குறாங்க செவ்வாய் வீட்டை. பொதுவாகவே 3ஆம் இடம் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், வீடு இடம் மாறணும்னு நினைச்சேன், இது வரைக்கும் அதில் தடையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மாற்றத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. டெஃபினட்டாக நீங்கள் வீடு மாறுறது, இடம் மாறுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகாமல் இருக்கு, எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன் அப்படி விற்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் kanni ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகளும் இருக்கு. இந்த மாதம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க ஏதோ ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா நன்மையாக வருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. ஆக இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், கல்வி, அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி ரெண்டுமே நல்லா இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறைய உண்டு.
நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், எனக்கு தொழில் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பிஸ்னஸில் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஃபர்ட் எடுத்து எவ்வளோக்கு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஆக வேலையில் மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை மாற்றம் உண்டு. இந்த kanni ராசியில பிறந்தவங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, பிளேசஸ் இருக்குது, கம்பெனிஸ் இருக்குது. இந்த மாற்றங்கள் அத்தனையுமே உங்களுக்கு கன்ஃபார்மாக இருந்துக்கிட்டே இருக்கு. அதே வேலைக்காக நான் முயற்சி பண்ணுறேன், ஆன்சைட் போகலாமான்னா கண்டிப்பாக ஆன்சைட் போகலாம். நான் வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறேன், இந்த கம்பெனிக்கு பேப்பர் போடலாங்கிறவங்களும் தாராளமாக போடலாம். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலையாட்கள் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. வேலையாட்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருங்க. இல்லைன்னா வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உண்டு. மெயினாக இந்த மாதம் முழுவதுமே kanni ராசியில பிறந்த நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். அதே சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் 6ஆம் இடத்துல இருந்து அதுலேயும் இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் அங்கதான் இருப்பார். ஆக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்தால் கூட நோயுடைய தன்மையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. குறிப்பா உங்களுக்கு யூரினரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விசல்ல பிரச்சனைகள், சளி தொல்லைகள், கால் பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பு. அதுலேயே நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. அதனால ஒரு உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிங்க, கவனிச்சு பாருங்க. அதுலேயும் எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த மாதத்துல நான் பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் அது வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. 15ஆம் தேதிக்குள்ள அது வர்றதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்கு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், பிஹெச்டி பண்ணியிருக்கேன், நான் சக்ஸஸ் பண்ணுவேன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி காத்துட்ருக்கிறேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன், இதில் ஏதாவது வருமா, ரொம்ப நாளாச்சு வெயிட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அது வருவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடும். அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயத்துல உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. லாங் ஜேர்னி போறதுக்கான ஒரு வாய்ப்பு, நீண்ட தூர பிரயாணம் போறதுக்கான சூழ்நிலைகள், அதில் நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போறதுக்கான வாய்ப்புகள், அதுக்காக எப்பயும் நீங்க பிளான் பண்றதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இந்த மாதம் இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. அதோட உங்களுடைய காதல் நிறைவேறதுல நிறைய ஸ்ட்ரகிளும் இருக்கு. அதனால் இந்த விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. நான் முதலே சொன்னேன், பிரேக் ஆஃப் லவ் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதே பழைய பொருட்களை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாதம் முழுவதுமே உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக இந்த மாதத்துல முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க. அது மட்டும் இல்ல, முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.